ஒரு ஊர்ல இருக்கிற அக்கா தங்கச்சியான Chandrika ஹரிதா reels பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. ஒரு புது இடத்துல போய் reels பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போய் புதுசு புதுசா ரீல்ஸ பண்ணாங்க. இப்படி reels பண்ணி அதுல வந்த காசுல அவங்களுக்கு தேவையான fridge, washing machine, dining table, A C அப்படின்னு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுங்களையும் வாங்குனாங்க. கஷ்டம்னு யாராவது வந்தா உதவி கூட செய்வாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹரிதா, அக்கா நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீ கோவப்படக்கூடாது. கோவம் வராத மாதிரி விஷயம் இருந்தா ஒன்னும் பேச மாட்டேன். கோவம் வர விஷயம் அப்படி நீ ஏதாவது பேசுனா அதுக்கப்புறம் உன் பல்ல தட்டி எடுக்க மாட்டேனா? சொல்ற விஷயத்த கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு சொல்லு. reels பண்றதுல நம்ம கூட ஒரு ரெண்டு ஆம்பளை பசங்களை கூட சேர்த்துக்கிட்டு பண்ணா எப்பவுமே நம்ம ரெண்டு பேரு தான் reels பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமாவது புதுசா reels பண்றதுக்கு நம்ம கூட ரெண்டு ஆம்பளை பசங்களை சேர்த்துக்கிட்டா புதுசா இருக்கும்லக்கா. உன்னோட யோசனை நல்லாதான் இருக்கு தங்கச்சி. ஆனா நம்ம கூட சேர்ந்து reels பண்றதுக்கு பசங்க நம்மளுக்கு எங்க இருந்து கிடைப்பாங்க சொல்லு? அந்த பசங்களை தேடி நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லக்கா. நம்ம ஊர்லயே நம்ம கூட சேர்ந்து reels பண்றதுக்கு எத்தனையோ பசங்க கியூல நின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும். சரி தங்கச்சி, நம்ம கூட சேர்ந்து reels பண்றதுக்கு ரெண்டு பசங்களை கூட்டிக்கலாம். இந்த விஷயத்த ஊருக்குள்ள சொல்லுவியா? நம்ம கூட சேர்ந்து reels பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நம்மளுக்கு ஃபோன் நம்பரை அனுப்பி வச்சிருக்காங்கக்கா. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்லி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து செலெக்ஷன் பண்ணணும், அவ்வளவுதான். இது எல்லாமே நடக்கும்னு சொல்றியா? அக்கா, என் பேச்சு மேல நம்பிக்கை வைக்கா, கண்டிப்பா இதெல்லாம் நடக்கும்க்கா. சரி தங்கச்சி, நான் சாவித்திரி சித்தி வீட்டுக்கு போயிட்டு வரேன். அவங்களுக்கு ஆபரேஷன் ஆச்சுல, போய் பாக்கல, பாத்துட்டு வரேன். ஏன்க்கா, அவங்களுக்கு தேவையான பணம் கொடுத்துருக்கோம்ல, போய் பார்க்கணுமா? அப்படி சொல்லக்கூடாது தங்கச்சி, காசை வச்சு யாரையும் நம்ம எடை போடக்கூடாது. சரிக்கா, கொஞ்ச நேரம் இருக்கா, நான் ஃபோன் பண்றேன் அந்த பசங்களுக்கு, நீயும் அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டு போக்கா அப்படின்னு சொல்லி ஹரிதா முதல்ல சரணுக்கு கால் பண்ணா. சரண் எருமாடு மேல உக்காந்துருந்தா. ஹலோ சரணா? ஹலோ அக்கா, நான் சரண் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க காலுக்காக எவ்வளோ நாளா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஹலோ சரண், உனக்கு ஆக்டிங் தெரியுமா? சாதாரணமா இல்லக்கா, நான் ஆக்டிங் பண்ணா என்ன பார்க்காதவங்க இல்ல, சிரிக்காதவங்க இல்ல, கிளாப் பண்ணாதவங்களே இல்லக்கா. ஆமா, அப்படி என்ன ஆக்டிங் பண்ணுவேன்? நான் எருமாடு மேல உக்காந்துகிட்டு நடந்து காட்டுவேன், ஓடி காட்டுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை கேட்டு ஹரிதாவுக்கு சிரிப்பு வந்துச்சு. ஆமா சரண், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நானா அக்கா, நான் எருமாடை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சரணோட வார்த்தையை கேட்ட உடனே Chandrika சிரிச்சா. அத பார்த்து ஹரிதாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
அக்கா, நீ சிரிக்கிறதுக்கு சரண் அவ்வளவு பெரிய ஜோக் பண்ணலக்கா. அவன் அவனோட வேலையை சொன்னா இதுல சிரிக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே Chandrika அவளோட சிரிப்பை நிறுத்திட்டு, சரணோட வேலையை பார்த்து நான் சிரிக்கல, அவங்கவுங்க வேலை அவங்கவுங்களுக்கு தான். ஆனா சரணை வச்சுக்கிட்டு எருமாடை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஷூட் பண்ண போறோம் அப்படின்னு அதை யோசிச்சுதான் நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். சிரிச்சது போதங்க்கா, நான் இப்போ வினோத்துக்கு கால் பண்றேன். வினோத்துக்கு கால் பண்ணா. வினோத் அடுப்புகிட்ட உக்காந்துகிட்டு சமைச்சுக்கிட்டு இருந்தான். வினோத் காலை ரிசீவ் பண்ணா. ஹரிதக்கா, இன்னைக்குதான் என்னோட ஞாபகம் வந்துச்சா? எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருக்கேன் தெரியுமா அப்படின்னு வினோத் பேசின உடனே அக்கா தங்கச்சி, ஹலோ, இது யார் பேசுறது? வினோத் தான் பேசுறேன்க்கா. வினோத் பேசுறதா? ஆனா குரலு பொண்ணு மாதிரி இருக்கு. அதுதான்க்கா என்னோட ஸ்பெஷல். ஆமாக்கா, அம்மா மாதிரி பேசுவேன், பாட்டி மாதிரி பேசுவேன், நல்லா சமையல் செய்வேன், வீட்டுக்கு முன்னாடி அழகா கோலம் போடுவேன். அது மட்டும் இல்லக்கா, நல்லா டான்ஸ் ஆடுவேன், அடிக்கடிக்கு நல்லா பாட்டு கூட பாடுவேன் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்ட உடனே Chandrika எதுவுமே பேசாம வீட்டை விட்டு வெளியே வந்தா. ஹரிதா காலை கட் பண்ணா. Chandrika வீட்டை விட்டு வெளியே வந்து சத்தம் போட்டு சிரிச்சா. ஹரிதாவை பார்த்து சிரிப்ப நிறுத்திட்டா. அக்கா, நீ சாவித்திரி சித்தம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்ன, இன்னும் கிளம்பலையா? நீ போய் வராங்கட்டியும் நான் நம்மளுக்கு சரியான ஜோடி யாரு அப்படின்னு பார்த்து பேசி வைக்கிறேன். பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அரவிந்த், ஆகாஷ் அப்படிங்கிற ரெண்டு பசங்க அவங்கள பார்த்து வந்தாங்க. அவங்கள பார்த்து ரெண்டு பேரும் என்ன பேசுறதுன்னு தெரியாம நின்னாங்க. ஹலோங்க, நான் ஆகாஷ், இவன் என் ஃப்ரெண்ட் அரவிந்த், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆச்சரியத்துல இருந்து வெளியே வந்து, ஹலோங்க, வாங்க உள்ள, நீங்க கூட வாங்க. இங்க பாருங்க, இங்க ஏதாவது ஷூட் பண்ணலாம்ல, இங்க நல்லா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்களோ அதே மாதிரி நாங்களும் ஆக்டிங் பண்றோம். சொல்லுங்க, நாங்க என்ன ஆக்ட் பண்ணோம்? என்ன ஆகாஷ் பேசவே மாட்டேங்கிறாரு? அரவிந்த் பேசிக்கிட்டு இருக்காருல்ல, நாங்க ரெண்டு பேரும் பேசினா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, அதனாலதான் நான் சைலண்டா இருக்கேன். நீங்க சொல்றது கூட சரிதான் அக்கா, அரவிந்த் சொல்ற மாதிரி ஷூட் பண்ணலாம். சரி தங்கச்சி, என்ன ஷூட் பண்ணலாம்னு யோசி. இப்படி ஹரிதா அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவளுக்கு அங்க அந்த ஒரு மாங்காய் மரம் கிடைச்சது. அரவிந்த், அந்த மாங்காய் மரத்தை பார்த்து ஏதாவது ஒண்ணு கிரியேட் பண்ணி சொல்லுங்க பாக்கலாம். இருங்க பாக்குறேன். சரி, ஆக்சிஜன் பைப் இருக்கா வீட்ல? இருங்க எடுத்துட்டு வரேன். Chandrika வீட்டுக்குள்ள போய் ஆக்சிஜன் பைப்பை கொண்டு வரும்போது ஹரிதா வெளியே அரவிந்த் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா. ஆமா, இந்த ஆக்சிஜன் பைப்பால என்ன பண்ணுவீங்க? வெயிட் பண்ணி நீங்களே பாருங்க. ஆக்சிஜன் டியூப மரத்தோட வேருக்கு வச்சு மாஸ்க வாய்க்கு வச்சுக்கிட்டாரு. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
அரவிந்த் என்ன சொல்ல வரான்னு மெசேஜ் உங்களுக்கு புரியுதா? ஆ புரியுதா ஆகாஷ்? மரத்தை நம்ம காப்பாத்துனா மரங்க நம்மள காப்பாத்தும். இததானே அரவிந்த் சொல்ல வராரு? ஆ கண்டிப்பா. ஆமா ஆகாஷ் இப்படி பண்ணாரு, நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா கேமராவை ஆன் பண்ணி ஷூட் பண்ண ஆரம்பிச்சா. ஆகாஷ் நேரா எந்திரிச்சு கிச்சனுக்கு போனா. டேப்ப ஆன் பண்ணா. ஹரிதா ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தா. தண்ணி ரொம்ப முக்கியமானது. தண்ணி இல்லாம எவ்வளவு நாடுங்க கஷ்டப்படுது. இந்த தண்ணி நம்ம நாட்டுல இருக்கிறது நம்ம செஞ்ச புண்ணியம். இந்த தண்ணியை ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். தண்ணியே வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு துளியும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்ன உடனே அதை பார்த்து ஹரிதா Chandrika பெருமைப்பட்டு கிளாப் பண்ணாங்க. நாலு பேரும் சேர்ந்து சோஃபால உக்காந்து இருந்தாங்க. இப்ப சொல்லுங்க, நாங்க உங்க கூட சேர்ந்து ரீல்ஸ பண்ணலாமா? இருக்கிறத இருந்த மாதிரி சொல்லுங்க, பரவாயில்ல, நாங்க தப்பா நினைச்சுக்க மாட்டோம். ஆமாங்க, நாங்க ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா கூட சொல்லுங்க, நாங்க இன்னொரு தடவை அப்படி பண்ணாத மாதிரி பாத்துக்கிறோம். இல்லங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பரா செஞ்சீங்க. நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு சரியான ஜோடி. நம்ம நம்ம சேர்ந்தே வேலை செய்யலாம். ஆனா கதை அத எங்க அக்கா பாத்துக்குவா. அவகிட்ட கொஞ்சம் கதை இருக்கு, அத டெவலப் பண்ணி சொல்லுவா. ரெண்டு நாள்ல வேலை முடிஞ்சிரும், நாங்க கால் பண்றோம், அப்ப வந்துருங்க. ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா தங்கச்சி? ஆமாங்கா, எனக்கு ஆகாஷ புடிச்சிருக்கு. ஆமா தங்கச்சி, எனக்கு அரவிந்த புடிச்சிருக்கு. அக்கா நீங்க சீக்கிரமா கதையை ரெடி பண்ணுங்க. சரி தங்கச்சி. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கதைய ரெடி பண்ணிக்கிட்டாங்க. இப்படி ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் வீட்டுல ஷூட்டிங்க வச்சுக்கிட்டாங்க. ஹரிதா ஷூட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது Chandrika ஆகாஷ் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உன்னை காதலிச்சு ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன காதலிச்ச என் அத்தை பொண்ணையே நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம். நானும் அதுதான் சொல்றேன். என்ன காதலிச்ச என்னோட மாமா பையனை நான் கல்யாணம் பண்ணிருக்கலாம். என்ன காதலிச்ச எங்க மாமாவை கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படி Chandrika சொன்ன உடனே அரவிந்த் அடிக்கிறதுக்காக கைய தூக்குனா. கட் அப்படின்னு சொல்லி ஹரிதா கூட ஷூட்டிங்க முடிச்சா. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஆகாஷ் அரவிந்த் கூட ஷூட்டிங்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். யாதகிரி அந்த பக்கம் இந்த பக்கம் பாத்துக்கிட்டு அடிக்கடிக்கு வீதியில சுத்திக்கிட்டு இருந்தான். இதென்ன, சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு அந்த கிழவி இன்னும் என் வீட்டுக்கு வரவே இல்ல. சந்திரிகாவை என் கூட குடும்பம் நடத்துறதுக்காக இங்க அனுப்பி வைக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. எப்படி இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலையே. யார Chandrika வீட்டுல போய் பார்த்துட்டு வான்னு அனுப்புறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சரியான நேரத்துக்கு அங்க சுரேகா வந்தா. ஓ, சுரேகா சரியான நேரத்துக்கு தான் என்ன பாக்குறதுக்கு வந்திருக்கா. வா சுரேகா வா, நீதான் இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் சரியான ஆளு அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே சுரேகா யாதகிரிய பார்க்க அங்க வந்தா.
வா சுரேகா வா, உனக்காக தான் நீ எப்ப வருவேன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். முதல்ல நான் சொல்ல வந்த விஷயத்த பத்தி கேட்டுக்க யாதகிரி. நான் என்ன சொல்ல வந்தேனா, முதல்ல நான் சொல்றத நீ கேளு. முதல்ல நீ சந்திரிகா வீட்டுக்கு போய் அந்த வயசான கிழவி என் கூட சந்திரிகாவை வாழ்க்கை நடத்த அனுப்பி வைக்கிதா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வா. யாதகிரி, நான் இப்போ சந்திரிகா வீட்ல இருந்து தான் வந்துகிட்டு இருக்கேன். சந்திரிகா அவ பாட்டி கூட பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டேன். அந்த விஷயத்தை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். அப்படியா? அந்த விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லு. சந்திரிகா என் கூட குடும்பம் நடத்த வராளா இல்லையா, அது என்னன்னு சீக்கிரமா சொல்லு. பாரு யாதகிரி, நீ அவங்கள ரொம்ப இளக்காரமா மட்டும் யோசிச்சிராத. அவங்க ரெண்டு பேரும் நல்லா பிளான் போட்டு எப்படியாவது உன்னை சாய்க்கணும் அப்படின்னு தான் இங்க உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கு வந்துகிட்டு இருக்கா. அந்த கிழவிதான் அவளை கூட்டிக்கிட்டு வரா. சந்திரிகா ரொம்ப நல்லா நடிப்பா. என்ன சொல்ற சுரேகா? அவங்க ரெண்டு பேரும் என்ன சாய்க்கிற பிளான் போட்டிருக்காங்களா? அதுக்குதான் இங்க குடும்பம் நடத்த வராளா சந்திரிகா? சும்மா பேசிக்கிட்டே இருக்காம நீ என்ன சொல்ல வந்தியோ அத சீக்கிரமா சொல்லு. உங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் என்ன, என்ன சாய்க்க போட்டிருக்கிற பிளான் என்ன? சொல்றத மட்டும் நடக்கலன்னு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். உனக்கு யோசிக்கிற புத்தியே இல்ல. சந்திரிகா உன் கூட வாழ்க்கை நடத்த வந்து உங்ககிட்ட அன்பா இருக்கிற மாதிரி நாடகம் பண்ணி உன்னை சரியா சாய்க்கதான் போறா. எல்லா வேலையும் உன் கையிலேயே செய்ய வச்சு அவ எந்த வேலையும் செய்யாம உனக்கு ஒரு கதி காட்டணும் அப்படின்னு அவங்க பாட்டியும் பேத்தியும் பேசிக்கிட்டு இருந்தத என் காதால கேட்டேன். அந்த வார்த்தையை கேட்டு யாதகிரி தனக்குள்ளத்தானே, என்னது இது, என்னைய ஆட்டி வைக்கணும்னு யோசிக்கிறீங்களா? நான் என்ன சாதாரணமானவனா? நான் உங்களை விட உஷாரானவன். நான் என்ன பண்றேன் பாருங்க. நீ என்ன மண்ணை கவ்வ வைக்கிறியா, இல்ல உனக்கு முன்னாடி நான் உன்னை மண்ணை கவ்வ வைக்கிறேனான்னு பாரு அப்படின்னு யாதகிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனை பார்த்த சுரேகா, அட இந்த யாதகிரி அந்த சந்திரிகா வந்து இவனை எப்படி மண்ணை கவ்வ வைப்பான்னு இவன் ரொம்ப பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி இல்ல இருக்கு. இவன் இப்படி இருந்தா என்னோட வேலை எப்படி நடக்கும்? முதலுக்கே மோசமாயிடுமே. இல்ல இல்ல, இவன் பயப்படாத மாதிரி ஏதாவது செஞ்சே ஆகணும். என்ன யாதகிரி, சந்திரிகா உன் கூட வாழ்க்கை நடத்த வந்து உன்னை போட்டு சாகடிப்பான்னு யோசிக்கிறியா? இல்ல சுரேகா, முதல்ல அந்த சந்திரிகா என் கூட வாழ்க்கை நடத்த இந்த வீட்டுக்கு வரட்டும். அதுக்கப்புறம் நான் அடிக்கிற அடியில துண்டை காணோம் துணிய காணோன்னு இந்த வீட்டை விட்டு ஓட போறா. அதுக்கப்புறம் என்னை எங்க பார்க்கவும் அவ பயந்துகிட்டு இருக்கணும் அப்படி ரொம்ப கோவமா சொன்னான். அத பார்த்த சுரேகா சந்தோஷப்பட்டா. இந்த பக்கம் ஹரிதா பஸ் ஸ்டாண்டுக்கு ஆட்டோல வந்துகிட்டு இருந்தா.
வீட்ல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, வீட்ல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேட்டா பாட்டியும் அக்காவும் சரியா பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. யாதகிரி அப்படிங்கிறவன் எதுக்காக வீட்டுக்கு வந்தான்? பாட்டி அக்கா சாவு அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னதான் நடந்திருக்கும்? என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் ஊருக்கு போயே ஆகணும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க கிட்ட சண்டை போட்டு ஊருக்கு வந்துட்டேன். பாட்டியும் அக்காவும் என்னை பார்த்து எப்படி வீட்டுக்குள்ள வான்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பஸ் ஸ்டாண்டுக்கு போனா. பாட்டி சந்திரிகாவோட கைப்பிடிச்சு யாதகிரி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துனாங்க. யாதகிரிக்கு பொம்மை மாதிரி இருக்கிற சந்திரிகாவை பார்த்த உடனே அவன் மனசுல இருக்கிற கோவம் எல்லாம் போய் அவன் மூஞ்சில சந்தோஷம் நிறைஞ்சிருந்தது. யாதகிரி, சந்திரிகாவை உன் கூட குடும்பம் நடத்த கூட்டிட்டு வந்திருக்கேன், சந்திரிகாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொன்ன உடனே யாதகிரி சந்தோஷப்பட்டான். சுரேகா, நீ வீட்டுக்குள்ள போய் ஆரத்திய எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா ஆச்சரியப்பட்டா. என்ன சுரேகா பாத்துக்கிட்டு இருக்க, உள்ள போய் ஆரத்தி கொண்டு வா போ சுரேகா அப்படின்னு சொன்ன உடனே சுரேகா தன்னோட மனசுல, என்ன இவன் என்ன போய் ஆரத்தி கொண்டு வா அப்படின்னு சொல்றான், நான் வீட்டுக்குள்ள போய் இவளுக்கு ஆரத்தி எடுக்கணுமா? ச்சே, நான் வீட்டுக்குள்ள போய் ஆரத்தி தட்டை கொண்டு வந்து ஆரத்தி எடுக்கலனா இவன் என்ன சும்மா விடுவானா? ச்சே, என்ன பண்றது, செஞ்சுதானே ஆகணும், சரி போய் கொண்டு வரேன் அப்படின்னு வீட்டுக்குள்ள போனா. பேரும் ஒன்னா சேர்ந்து நின்னாங்க. சுரேகா ஆரத்திய கொண்டு வந்தா. ஜோடியா நிக்கிற சந்திரிகா யாதகிரிய பார்த்து வைத்தறிச்சல் பட்டு அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சா. ரெண்டு பேரும் வலது கால எடுத்து வச்சு வீட்டுக்குள்ள போங்க. பாட்டி, நீங்க கூட எங்க கூட உள்ள வாங்க பாட்டி. ஆமாம் பாட்டி, நீங்க இப்படியே போக கூடாது, வீட்டுக்குள்ள வந்து ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிட்டு போனோம். எப்பவுமே இப்படியே போக கூடாது. ஆ சரி சரி, நீங்க முன்னாடி போங்க, நான் உங்க பின்னாடி வரேன். யாதகிரி சந்திரிகா வீட்டுக்குள்ள வந்தாங்க. சந்திரிகா வீட்டை பார்த்தா. வீட்டை பார்த்தா அங்கங்க உடைஞ்சு போயிருக்கிற செவுரு, கதவுங்கெல்லாம் உடைஞ்சு போயிருந்துச்சு. பாத்திரம் கூட உடைஞ்சிருந்தது. பானையில தண்ணியே இல்ல. எரியாத அடுப்பு வேற ஒரு பக்கம். இந்த வீட்டை பார்த்து, என்ன வீடு இது? பாட்டி, பொம்பளைங்க இல்லாத வீடு இல்லையா, அதனாலதான் இப்படி இருக்கு. இப்பதான் என் பொண்டாட்டி சந்திரிகா வந்துட்டாலே பாழடைஞ்ச வீட்டை கோபுரமாக்கிடுவா. இந்த வீட்டை கோபுரமா ஆக்கணும் அப்படின்னா நம்ம இப்போ பஜாருக்கு போனோம். உங்ககிட்ட காசு எவ்வளவு இருக்கு? அத என்கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் என்ன தெரியும் சந்திரிகா? முதல்ல அந்த பானையை போய் பாரு, அதுல இருந்தா இருக்கும், இல்லனா இல்ல. சந்திரிகா பானையில வந்து பார்த்தா அதுல காசு இருக்குல. இதுல காசு இல்ல. இப்போ என்கிட்ட காசு இருக்கு, அந்த காசு எடுத்துக்கிட்டு பஜாருக்கு போலாம். நீ என்ன சொல்றியோ அப்படியே சந்திரிகா. இப்படி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பக்க பக்கத்துல உக்காந்து ஆட்டோல போனாங்க. அத பார்த்த சுரேகா, அட என்ன இது, இவன் பொண்டாட்டி தாசன் ஆயிட்டானோ? இனிமே இவன் என் பேச்ச கேப்பானா? இனிமே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. என்னோட பூக்கடை என்ன ஆக போகுதோ என்னவோ. நான் எதுக்காக இந்த வேலை செஞ்சேனோ அது நடக்காம போயிடும் போல. கடவுளே, எப்படியாவது சந்திரிகாவும் யாதகிரியும் சண்டை போட்டு பிரிஞ்சிடணும். அவங்க புருஷன் பொண்டாட்டி நல்லாவே இருக்கக்கூடாது. அப்படியே செய் கடவுளே. சந்திரிகா மட்டும் பூ விற்க வரலன்னா அதுக்கப்புறம் அந்த பூக்கடை எனக்கே சொந்தமாயிடும் அப்படின்னு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. சந்திரிகா தன்னோட பக்கத்துல உக்காந்து வர்றது பார்த்து யாதகிரி ரொம்பவே சந்தோஷப்பட்டான். இப்படி கொஞ்ச நேரமாச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இறங்குனா ஹரிதா. பஸ் ஸ்டாண்டு கிட்ட அக்காவோட பூக்கடை இருக்கல. அப்பவே அத பார்த்த ஹரிதா அவளோட மனசுல, நான் நினைச்ச மாதிரி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதுதான் அக்கா இல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு ஹரிதா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு வீட்டுக்கு போறதுக்காக ஊருக்குள்ள போனா. ஊர்ல எந்த மாற்றமும் இருக்கல. நான் இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த ஊரு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு. சரி, இப்ப நான் என் வீட்டுக்கு போறதா இல்ல யாதகிரி வீட்டுக்கு போறதா, என்ன பண்றது? நான் எங்க போனா அக்காக்கு நடந்த அநியாயம் எல்லாம் எனக்கு தெரிய வரும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு முன்னாடி போற ஹரிதாவை அங்கே மரத்துக்கு பின்னாடி இருந்து சுரேகா பார்த்தா. சுரேகா அவளை பார்த்து சந்தோஷப்பட்டா. கடவுளுக்கு கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே நீங்க இருக்கீங்க, இப்போ இந்த ஹரிதாவை கூட்டிக்கிட்டு நான் அந்த யாதகிரி வீட்டுக்கு போய் சண்டை போடுறேன். யாதகிரி செஞ்ச தப்ப ஹரிதா கிட்ட சொன்னா அத பார்த்துட்டு ஹரிதா சும்மா இருக்க மாட்டா, யாதகிரிய அடிப்பா. எந்த பொண்டாட்டி முன்னாடி புருஷனை அடிச்சா சும்மா இருப்பா? சந்திரிகா கூட கோவம் வந்து ஹரிதாவை அடிப்பா. அப்ப ஹரிதா சண்டை போட்டுக்கிட்டு ஊரை விட்டு போயிடுவா. அப்போ அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் தூரமாயிடுவாங்க. அட என்ன இது, யாதகிரி சந்திரிகாவை பத்தி யோசிச்சு யோசிச்சு எனக்கு மண்டை முழுக்க அவங்களதே யோசனையா இருக்கே. சரி, எப்படியாவது அவங்கள பிரிச்சே ஆகணும். ஹரிதா சந்திரிகா வீட்டுக்கு வந்தா. வீடு பூட்டு போட்டு இருந்தது. அட எங்க அக்காவும் பாட்டியும் காணோம், எங்க போயிட்டாங்க? அக்கா பாட்டி எங்க போயிருக்காங்கன்னு பக்கத்துல கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். பஜார்ல யாதகிரி சந்திரிகா வீட்டுக்காக வாங்கின பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு சந்திரிகா பின்னாடியே நடந்து வந்தான். உனக்கு முன்னாடி நடக்கிற சந்திரிகாவை தவிர எதுவுமே தெரியல. அதே பஜார்ல ஒரு மரத்துக்கு பின்னாடி யாதகிரிய சாகடிக்கணும் அப்படின்னு விஜய் அப்படிங்கிற ஒருத்தன் கத்தி பிடிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருந்தான். அவன் பக்கத்துல வர அவங்கள பார்த்து, வாடா யாதகிரி வாடா, இன்னைக்கு என் கையால தான் நீ சாக போற. உன்னையும் நீ தாலி கட்டின உன் பொண்டாட்டியையும் அந்த கடவுள் கூட காப்பாத்த மாட்டான், உங்களை அந்த கடவுள் கூட காப்பாத்த மாட்டான் அப்படின்னு கோவமா பாத்துக்கிட்டு இருந்தான். சந்திரிகா அந்த மரம் தாண்டி வந்துட்டா. யாதகிரி அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே பார்க்காம ரொம்ப சந்தோஷமா பொண்டாட்டிய பாத்துக்கிட்டே வந்துகிட்டு இருந்தான். விஜய் அவனை கவனிச்சுக்கிட்டே இருந்தான். யாதகிரி கொஞ்சம் முன்னாடி போனதுக்கு அப்புறம் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தான். யாருமே வராதது பார்த்து விஜய் யாதகிரியோட பின்னாடியே போய் கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் யாதகிரிய கத்தியால குத்திட்டான். யாதகிரி சத்தம் போட்டு, Chandrika அப்படின்னு கத்துனா. அவன் கையில இருக்கிற பொருளுங்க எல்லாம் கீழே விழுந்து போச்சு. சந்திரிகா சத்தத்தை கேட்டு திரும்பி பார்த்தா. விஜய் மறுபடியும் கத்தியால குத்துனா. யாதகிரி மறுபடியும் சந்திரிகா சந்திரிகா. சந்திரிகா என்ன பண்றதுன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருந்தா. விஜய் யாதகிரிய மறுபடியும் குத்திட்டு அங்கிருந்து ஓடி போயிட்டான். யாதகிரி அந்த வலிய தாங்க முடியாம கத்தியோட கீழே விழுந்துட்டான். கவலையோட அழுந்துகிட்டே தன்னோட பொண்டாட்டியான சந்திரிகாவை பார்த்தான். சந்திரிகா, என்ன காப்பாத்து சந்திரிகா அப்படின்னு கண்ணை மூடிட்டான். இப்போ சந்திரிகா தன்னோட ரவுடி புருஷனான யாதகிரிய காப்பாத்த போறாளா, இல்ல அவள பலவந்தமா தாலி கட்டி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்த இவனை இப்படி செத்தா சாகட்டும் அப்படின்னு ரோட்லயே விட்டுட்டு போவாளா? இத்தனைக்கும் இந்த விஜய் யாரு? எதுக்காக யாதகிரிய குத்துனா? ஏழை அக்கா தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நாலாவது பாகத்துல பாருங்க. இப்படி எப்பவுமே உங்களோட ஆதரவு அக்கா தங்கச்சியான சந்திரிகா ஹரிதா மேல இருக்கணும்னு எங்க சந்திரிகா டிவிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அங்கேயே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை அடிங்க.